பெருந்தகையை பெறற்கரிய மாணிக்கத்தை பேணி நினைந்து எழுவார்தம் மனத்தே மனே இருந்த மணி விளக்கதனை நின்ற பூமேல் எழுந்தருளி இருந்தானை என் தோல் வீசி அருந்திரன் மானடமாடும் அம்மான் தன்னை அங்கனகச் சுடற்கொன்றை அன்றாடின் கீழ் திருந்துமறை பொருள் நால்வர்க்கு அருள் செய்தானே செங்காட்டம் குடியதனில் கண்டேனானே செங்காட்டம் குடியதனில் கண்டேனானே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது செங்காட்டங்குடி அப்படின்னோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஒரு ரெண்டு மூன்று நாளுக்கு முன்னாடி திருச்செங்காட்டங்குடியில் அந்த சிறுத்தொண்டர் குருபூசை மிக அற்புதமாக நடந்தது இல்லைங்களா? அந்த நிகழ்வோட நிழல் பதிவை நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். இதற்கு பின்னணியில் வந்து திருமுறை இசைச்செல்வர் சிவ திரு கே எஸ் மகாதேவன் ஓதுவாமூர்த்திகள், அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் திருக்கழுக்குன்றம், இந்த பைங்கோட்டு மலர் புன்னை அப்படின்ற திருஞான சம்பந்தருடைய பாடல், பஞ்சமத்தில் அமைந்த அந்த பாடல் வந்து ரொம்ப அற்புதமாக அவருக்கே உரிய பாணியில் வந்து ஐயா பாடியிருக்காங்க. அந்த பாடலோட அந்த தலத்து நிகழ்வையும் நாம் இன்றைய நன்னாளில் பார்த்தும் கேட்டும் திருச்செங்காட்டங்குடி உத்தராபதீஸ்வரரின் அருளை பெறலாம் மற்றும் சிறுத்தொண்டர் அருளையும் பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்செங்காட்டங்குடி சுவாமி திரு கணபதீச்சரர் திருவடி போற்றி. தேவி திரு திருக்குழல் நன்மாது அம்மை திருவடி போற்றி. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த திரு கடைக்காப்பு இது. திருச்சிற்றம்பலம். பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகள் பயப்பூர, பைங்கோட்டு மலர் புன்னை பறவைகள் பயப்பூர, பறவைகள் பயப்பூர, சங்காட்டம் தவிர்த்து என்னை தவிரா நோய் தந்தானே, தவிரா நோய் தந்தானே, தவிரா நோய் தந்தானே. செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய, செங்காட்டம் குடிமேய சிறு தொண்டன் பணி செய்ய, வெங்காட்டுள் அனல் ஏந்தி விளையாடும் பெருமானே, வெங்காட்டுள் அனல் ஏந்தி விளையாடும் பெருமானே, விளையாடும் பெருமானே, விளையாடும் பெருமானே. பொன்னம்பூன் கழிக்கானல் புனர்துணையோடுடன் வாழும் அன்னங்கால் அன்றில் கால் அகன்றும் போய் வருவீர்கள். கண்ணவில் தோள் சிறு தொண்டன் கணபதி சரமேய இன்னமுதன் இணையடிக்கு எனதல்லல் உரையீரே. குட்டத்தும் குழி கரையும் குளிர் பொய்கை தடத்தகத்தும் இட்டத்தால் இறை தேரும் இருஞ்சிறகின் மடநார சிட்டன் சீர் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வட்டவார் சடையார்க்கு என் வருத்தம் சென்றுரையாயே. கானருகும் வயலருகும் கழியருகும் கடலருகும் மீனிரிய வரு புனலில் இறை தேர்வெண் மடநார தேனமத்தார் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய வானமரும் சடையார்க்கு வானமரும் சடையார்க்கல் வருத்தம் சென்றுரையாயே. ஆரெல்லாம் சுரவம் மேய்ந்து அதன் கழனி சிறகுலர்த்தும் பாரல்வாய் சிறு குறுகே பயில் தூவி மடநார சீருலாம் சிறு தொண்டல் செங்காட்டங்குடிமேய நீருளாம் சடையார்க்கெல் நிலைமை சென்றுரையீரே. குறை கொண்டார் இடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை துறைக்கெண்டை கவர் குறுகே துணை பிரிய மடநார கரை கண்டன் பிறை சென்னி கணபதி சரமேய சிறு தொண்டன் பெருமான் சீ அருள் ஒரு நாள் பெறலாமே. கருகடிய பசுங்கால் வெண்குருகே ஒன் கழி நாராய் ஒரு அடியால் இறந்தால் என்று ஒரு நாள் சென்றுரையீரே. செருவடி தோள் சிறு தொண்டல் செங்காட்டங்குடிமேய திருவடி தன் திருஅருளே பெறலாமோ திறத்தவர்க்கே. கூறாரல் இறை தேர்ந்து குளம்புலவி வயல் வாழும் தாராவே மடநாராய் தமியேர் கொன்றுரையீரே. சீராளன் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய பேராளன் பெருமாந்தல் அருள் ஒரு நாள் பெறலாமே. நரப்பொலி பூங்கழி காணல் நவில் குறுகே உலகு எல்லாம் அறப்பலி தேர்ந்துழல்வார்க்கு என் அலர்கோடல் அழகியதே. சிறப்புலவன் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய பிறப்பிலி பேர் பிதற்றி நின்று இடர்கோயம் பெருநலமே. செந்தன் பூன் புனல் பரந்த செங்காட்டங்குடிமேய வெந்த நீரணி மார்பல் சிறு தொண்டன் அவன் வேண்ட அந்தன் பூன்கலி காடி அடிகளையே அடிபரவும் சந்தங்கொள் சம்பந்தன். ஆ ஆ.
சந்தங்குள் சம்பந்தன் தமிழுரை போர் தக்கோரே, தமிழுரை போர் தக்கோரே, தமிழுரை போர் தக்கோரே. ஏ.